parvathamalai girivalam கதை. பர்வதமலை திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஒரு புனித மலையாகும். இது ஆன்மீக சக்திகள் நிறைந்ததாக கருதப்படும் ஒரு புனித தலம். இந்த மலையை சுற்றி கிரிவலம் செய்வது பக்தர்களின் முக்கிய ஆன்மீக சாதனை. பர்வதமலையின் புராணக் கதை. இங்கு சியர பர்வத ராஜசுவாமி என்ற சிவன் உருவம் வாழ்ந்ததாக நம்பப்படுகிறது. மலை உன்னத ஆன்மீக சக்திகளை கொண்டதாக பார்க்கப்படுகிறது. இரண்டாம் புனித ஆற்றல்கள். இந்த மலைக்கு சிவன் மற்றும் பார்வதியின் ஆசீர்வாதம் உள்ளது என்று கூறப்படுகிறது. இதை கைலாய ஸ்தலம் என்று அழைக்கிறார்கள். இது சிவபெருமானின் திரு இருப்பிடம் மவுன் கைலாயத்துடன் ஒப்பிடப்படுகிறது. மூன்றாம் சித்தர்களின் திருத்தலம். பல சித்தர்கள் இங்கு தவம் செய்து இறை நடுவுடன் இணைந்ததாக கூறப்படுகிறது. இதனால் இந்த மலை ஆன்மீகத்தால் நெருக்கமான இடமாக உள்ளது. நான்காவது சிகரத்தில் உள்ள கோவில். மலை சிகரத்தில் மல்லிகார்ஜுன சுவாமி மற்றும் பார்வதி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவில் உள்ளது. இந்த கோவில் மனிதர்களால் கட்டப்படவில்லை என்றும் அதனுடைய சக்தி அற்புதமானதாக உள்ளது என்றும் நம்பப்படுகிறது. கிரிவலத்தின் முக்கியத்துவம். 1. பாதை. பர்வதமலையைச் சுற்றி கிரிவலம் செய்யும் பாதை சுமார் 25 கிலோமீட்டர் நீளமானது. இது காடுகள், கிராமங்கள் மற்றும் கல்லிடங்களை கடந்து செல்லும் பாதையாகும். இரண்டாம் கிரிவலத்தின் பலன்கள். கிரிவலம் செய்வது பாவங்களை நீக்குகிறது, மன அமைதியை தருகிறது மற்றும் இறைவனின் ஆற்றலுடன் இணைக்கும் செயலாக இருக்கிறது. இது இயற்கையை மற்றும் இறையாற்றலை மரியாதை செய்வதற்கான ஆன்மீக நடைமுறை. மூன்றாம் கிரிவலத்தின் போது அனுபவங்கள். கிரிவலம் செய்யும் போது பக்தர்கள் மன அமைதி மற்றும் ஆன்மீக உயர்வு உணருவார்கள். சிலர் சித்தர்கள் திரைமறைவாக தங்களுக்கு வழிகாட்டிய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுகின்றனர். பாதையில் உள்ள புனித தலங்கள் மற்றும் நீரூற்றுகள் அதிசயமிகு அனுபவங்களை தருகின்றன. நான்காவது கிரிவலம் செய்ய வேண்டிய சிறப்பு நாட்கள். பௌர்ணமி இரவுகள் மிக புனிதமானவை. சந்திர ஒளி இப்பகுதியின் ஆன்மீக அலைவரிசையை அதிகரிக்கிறது. பக்தர்கள் பெரும்பாலும் மாலை நேரத்தில் ஆரம்பித்து அதிகாலை முடிக்கிறார்கள். பர்வதமலையின் மிருகாதிசிகள். 1. காணாமல் இருக்கும் சித்தர்கள். சித்தர்களின் ஆற்றல் அல்லது ஒளியை பல பக்தர்கள் கிரிவலத்தின் போது உணர்ந்ததாக கூறுகிறார்கள். இரண்டாம் ஆரோக்கிய அதிசயங்கள். கிரிவலம் முடிவில் பலர் உடல் மற்றும் மன ரோகங்கள் குணமாகிய அனுபவங்களை பகிர்ந்துள்ளனர். மூன்றாம் தெய்வீக ஒலிகள். இரவில் சிலர் சித்தர்களின் ஜெபங்கள் அல்லது தெய்வீக ஒலிகளை கேள்விப்பட்டதாகச் சொல்கிறார்கள். 4. கிரிவலத்திற்கு தேவையான தயாரிப்புகள். உடல் மற்றும் மன தயார். பாதை நீளமானது மற்றும் சவாலானது என்பதால் நன்றாக தயாராக வேண்டும். இயற்கையின் அழகு. கிரிவலத்தின் போது பசுமை, வனங்கள் மற்றும் விலங்குகளை ரசிக்கலாம்.
உதவிகள். உள்ளூர் மக்கள் வழி, உணவு மற்றும் தண்ணீர் போன்ற உதவிகளை வழங்குகிறார்கள். parvathamalai girivalam என்பது ஒரு ஆன்மீக பயணம்தான் அல்ல, அது இயற்கையுடனும் இறையுடனும் உங்கள் உள்ளார்ந்த மனதுடனும் தொடர்பு கொள்ளும் ஒரு தூய அனுபவமாகும்.